மேலும் ஒரு முக்கிய செய்தி, குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் உலகின் மிகப்பெரிய வனவிலங்கு பாதுகாப்பு மையத்தை திறந்து வைத்தேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
குஜராத்தில் அமைக்கப்பட்டுள்ள வந்தாரா வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி கடந்த நேற்று மற்றும் இன்றைய நிகழ்வுகள் குறித்த ஒரு வீடியோவையும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மிக முக்கியமாக வனவிலங்குகள் நலனையும் சுற்றுச்சூழலுடைய நிலைத்தன்மையும் ஊக்குவிக்கும் வகையில் இந்த வந்தாரா அமைக்கப்பட்டுள்ளது. அதை திறந்து வைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக முக்கியமாக அனந்த் அம்பானி மற்றும் அவருடைய குழுவினருக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் வனவிலங்குகள் அந்த காப்பகத்தை திறந்து வைத்த பின்னர் அங்கு அவர் மேற்கொண்ட பயணங்களை குறித்த ஒரு வீடியோவையும் அந்த எக்ஸ் தளத்தினுடைய பதிவில் அவர் பதிவிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.